நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். என்றென்றும் தங்களுடைய அன்பன் ஸ்ரீ ஸ்கந்த உபாசகர் பி.டி. ஜெகதீஸ்வரன் பேசுகின்றேன். இன்றைய ஒரு இனிய அற்புதமான ஒரு தலைப்பு ஆருட சாஸ்திரத்திலே கழுதையை பற்றியதாகும். என்னங்க எடுத்தோன்னே கழுதை குதிரைன்னு சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. சாதாரண விஷயம் இல்லைங்க. என்னை பார் யோகம் வரும்னு எல்லா இடத்துலையும் மாட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சமாச்சாரத்தை நான் சொல்ல வரல. ஆனால் கழுதையை கண்டால் சுபிச்சம்ங்கிறதான் ஆருட சாஸ்திரத்துடைய முக்கியமான விதி. கழுதை ஒரு காரியத்துக்கு நாம் போயிட்டு இருக்கும் பொழுது வழிமறைச்ச மாதிரி நின்னுச்சுன்னு வைங்குவேன், அந்த காரியத்துல பங்காளிகள் பகிராவார்னு சொல்லப்படுதுங்க ஆருடம். எந்த காரியத்தை பத்தியும் நம்ம பேசிட்டு இருக்கோம்னு வைங்குவேன், திடீர்னு கழுதை கத்துச்சு அப்படின்னா அந்த காரியம் உடனே கை மேல் பலன் தரும்னு சொல்லப்படுது. பொதுவா பசுமாடு வந்து கத்துதல், மணியோசை கேட்கறது, அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம சொல்லும் பொழுது ஒரு சுபசகுனம்னு சொல்ற மாதிரியே ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது கழுதை கத்துச்சு அப்படின்னா